ஆசிரமத்தில் பெறக்கூடிய மோகன் சுவாமி எழுபத்தைந்து வயதை பூர்த்தி செய்கிறார். இந்த வேளையில வந்து முக்கியமான நிறைய விஷயங்கள் முந்தியெல்லாம் வந்து
இணையடி என் தலை வைத்தான் எங்கள் குருநாதன்.
இந்த வாழைப்பூ வர இவ்வளோ பேருக்கும் வாழைப்பூ எப்படி வறுக்கிறாங்க, எப்படி கொத்துறாங்கன்ற
முந்தியெல்லாம் இந்த ஆசிரமம் மிகச் சிறிதாகத்தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து காலப்போக்கில் அது வந்து எல்லோருடைய பங்களிப்போடும்
எங்கேயாவது ஒரு நிறுவனத்தை நீங்கள் கணக்கு வழக்கு இல்லாத நிறுவனம் பார்த்துருப்பீங்களா?
உக்கிரமான அல்லது குளிர்மையோடு அது இருக்க வேண்டிய தெய்வம் அப்படின்ற விஷயம் சொல்ல
பச்சை பாயாசம் சந்நிதியானில் வரக்கூடிய அந்த சுவை என்றது.
சனி ஞாயிறு வலிக்கட்டுருவோம் சைக்கிள் ஒரு ரெண்டு மூணு பேரோட போய் இந்த கொம்படி ஊரியான் கௌதாரி கிளாரி எல்லா பாதியாலையும் சைக்கிளில் போய்
வெற்றிலையிலே வாழைப்பழம் தட்சணை எல்லாம் வைக்க
ஒரு டைம் போய் கை நீட்டி எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு கேட்கிறேன்.
ஆற்றங்கரை வேலவனுடைய சன்னிதானம் நிம்மதி தேடி வரக்கூடியவர்கள், அதை விட அன்னதானக்கு அந்த நின்று சிறப்பிக்கப்படக்கூடிய இந்த கோவில். மக்கள் அனைவருக்குமே வணக்கம். நிற்கக்கூடிய இந்த பகுதியை பார்க்கிற போது தெரிந்திருக்கும், பின்னுக்கு தான் சன்னதி வேலவன் ஆற்றங்கரை வேலவனுடைய கோவில். இப்போ தான் வருடாந்த மகோற்சவம் எல்லாம் முடிந்து இருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் ஏன் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்னா இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்துக்காகத்தான். சன்னதிக்கு வரக்கூடிய எல்லாருமே வந்து வரக்கூடிய அல்லது மிக முக்கியமாக ஞாபகம் இருக்கக்கூடிய அந்த பேர் சொன்னாலே வந்து இந்த இடம் வந்து எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். தொண்டைமனாறு செல்வஜன் இருக்கக்கூடிய இந்த சந்நிதியான் ஆசிரமம் நீண்ட காலமாக பல்வேறுபட்ட பணிகளை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். பின்புறமாக தான் அந்த ஆசிரமம் இருக்குது. அந்த ஆசிரமத்தில் பெறக்கூடிய மோகன் சுவாமி எழுபத்தைந்து வயதை பூர்த்தி செய்கிறார். இந்த வேளையில வந்து முக்கியமான நிறைய விஷயங்கள் முந்தியெல்லாம் வந்து அவர்கிட்ட காணொலியில கேட்டால் வந்து பேசித்தான் சொல்வார், இது முருகன் தர்றார், நான் கொடுக்குறேன், கணக்கு வழக்கு எழுதுறதில்லை, தரக்கூடியதை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் சொல்லுவார். இருந்தாலும் கூட இந்த காலப்பகுதியினுடைய தேவையான ஒரு விடயமாக இதை பதிவு செய்கிறோம். என்ன நடக்குது, எப்படி இந்த பணிகள் எல்லாம் தொடங்கப்பட்டது, எப்படி நகர்ந்து செல்கிறது, இப்படியான விஷயங்களை வந்து இந்த காணொலியில் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் வெளியிடுறோம். ஆசிரமத்தினுடைய முன்புற பகுதி முந்தியெல்லாம் இந்த ஆசிரமம் மிகச் சிறிதாகத்தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து காலப்போக்கில் அது வந்து எல்லோருடைய பங்களிப்போடும் மிகப்பெரிய ஒரு இடமாக வளர்ந்திருக்கிறது. முன்னுக்கு பூவரசு மரம், முருகனுடைய அந்த தலவிருட்சமே சன்னதி வேலவனுடைய, அதுக்கு கீழே வந்து இந்த வழிபடக்கூடிய இறை விக்கிரகங்கள். இதில் ஒரு சிறப்பான விஷயம், இந்த சிவலிங்கம் வந்து நீர்த்துளிக்கு கீழே இருக்கணும் அப்படின்றது அடிக்கடி சொல்லுவார்கள். என்றால் உக்கிரமான அல்லது குளிர்மையோடு அது இருக்க வேண்டிய தெய்வம் அப்படின்ற விஷயம் சொல்லப்படுகிறது. பூவரசு மரத்துக்கு கீழே அதை வச்சு வழிபட்டு எப்போ பார்த்தாலும் ஐயா வந்து அந்த முன்னுக்கு இருக்கக்கூடிய அந்த கதிரில் இருப்பார். யார்கிட்டையும் எதுவும் வாங்குறதும் இல்லை, கேட்கறதும் இல்லை, தரக்கூடிய அந்த அன்பளிப்புகளோடு தானங்களோடு இந்த மண்டபம் மிக சிறப்பாக நகர்ந்து செல்கிறது. தனியாக வந்து அன்னதான பணி மாத்திரமில்லை, நிறைய சமூக பணியெல்லாம் இங்கே மேற்கொள்ளப்படுகிறது. பல்வேறுபட்ட விருதுகள் எல்லாம் இவருக்கு கிடைச்சிருக்கு. இங்கே
அது வந்து சென்னை கோயிலுக்கு வாராக்களுக்கு ஒரு ஆதரவாக இந்த இடத்துல இருக்கணுன்றதுன்னு இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
இது எப்படி ஒரு தோற்றம் பெற்றது இந்த ஆசிரமம்?
இது எங்களுக்கு குருவாக இருந்தவர் மயில்வாகன சுவாமிகள். அவர் ஆனந்தாச்சிரமம்னு சொல்லி ஒரு இடம் இந்த கோயிலில் தெற்க. அப்போ அவரோட நாங்கள் சின்னலேருந்து போய் சேர்ந்தாங்க. அப்போ சேர்ந்து அவர்கிட்ட அவர்கிட்ட பணியாக அப்படி செய்து செய்து அது நீயே செய்யணும்னு சொல்லி அவர் ஒரு வாக்கு தந்தவர். அதன் பிரகாரம் இதை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
மோகன் சுவாமிகளுக்கும் இந்த ஆசிரமத்துக்குமான தொடர்பு எப்படிப்பட்டது?
மோகன் சுவாமி தான் மோகன் சுவாமி தான் செய்து கொண்டு இருக்கிறார் ஆசிரமத்தை.
எப்படி நீங்க இதுக்குள்ள வந்த நீங்க?
அதான் சொன்னேன், சின்ன படினா வந்து அவரோட நின்று அதை வச்சு செய்து கொண்டு வந்தது தான். கொஞ்சம் அவரே சொன்னது வாக்கு அதுதான், நீ ஒரு இடம் போக வேண்டாம், இந்த பணியை நீ தொடர்ந்து செய்யணும். அப்போ அது செய்ததற்கு அதோட அது வளர்ந்து கொண்டே இருக்குது. அந்த பணி சிறுக சிறுக இருந்து இப்போ இந்த அளவுக்கு வந்திருக்கண்டா அது அவையுண்ட அருளும் தான்.
சொன்னீங்க மயில்வாகன சுவாமி அந்த காலத்தில இருந்து இப்ப வரைக்கும் எப்படி இது வளர்ச்சி பெற்றது?
ம்
கட்ட ரீதியா இந்த சமூக
எல்லாம் கட்டட ரீதியாக, மற்றது பொருளாதார ரீதியாக, அந்த பணிகள் ரீதியாக. அந்த காலம் சாமியார் இருந்த காலத்தில் இந்த மாதிரியான பணிகளுக்குரிய சந்தர்ப்பம் அப்போ இல்லை. இந்த நாட்டில் ஏற்பட்ட இந்த யுத்த அனர்த்தங்களுக்கு பிறகுதான் இந்த மாதிரியான நிலப்பாடு கூடினார். அதை நாங்கள் நிவர்த்தி பண்ணி கொண்டிருக்கோம். எங்களால் இயலுமான அளவில் வருகிற இதுகளை கொண்டு அதுகளுக்கும் கொடுத்து எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆரம்பத்துல இந்த பணிகளை செய்யறதுக்கு இடர்பாடுகள் ஏதாவது இருந்ததா தொடங்கக்குள்ள?
ஓ, இடர்பாடு நியாயமான இடர்பாடுகள். அந்த காலம் பொருள் உதவி செய்கிற காக்கள் இல்லை. நாங்கள் இங்கேருந்து கிளாலிக்கு போய் கிளாலி கூட அப்போ கிளாலி, இந்த கௌதாரி முனை, அங்கே முள்ளியான் சகல சகல கடற்கரையாலையும் போயிருக்கிறோம். சைக்கிளில் போய் அங்கால இறங்கி நெல்லுகள் சேர்த்து அதை கொண்டு அரிசியாக்கி கொண்டு வந்து இங்கே வந்து அந்த பணியை செய்திருக்கிறோம். அப்படி ஆரம்பத்தில் சரியான கஷ்டப்பட்டாங்க.
முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் செய்யக்கூடிய அந்த அன்னதான பணி அப்பல இருந்து தொடங்கினதா இல்ல இடையில வந்த?
இல்லை இல்லை, அந்த காலம் தொட்டே நித்தியான பணி இருக்குது. முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அந்த சாப்பாடு இருந்தால் அப்போ ஆட்கள் குறைவு, இருக்கிற அடியார்களை கொடுத்து கொண்டு வந்தார். இப்போ இந்த அடியார்கள் கூட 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 அந்த பணியும் பெருகினது தான். இனிமேல் செய்கிறவன்ட்டோன்னு இப்போ வந்து பல அன்பர்களும் எங்களோட சேர்ந்து விடணும். அப்போ அவையெல்லாம் அவர்களுக்குரிய உதவிகளை செய்கிறது செய்கிறதை வச்சு செய்து கொண்டிருந்தது தான்.
இன்றைக்கு இந்த ஆசிரமம் எவ்வாறான பணிகளை இந்த சமூகத்துல முன்னெடுக்குது?
ஆசிரமத்தில் இந்த பணிகள் சொல்லி கொண்டிருக்கல, அவ்வளோ தூரம் பணிகள் நடக்குது. கல்வி, வைத்தியம், சகல கல்வி, வைத்தியம், பொருளாதார இதுகள், வாழ்க்கை செலவுகள், மற்றது வாழ்வாதாரத்தால் பாதிக்கப்பட்டார்கள், மலையகத்தில் மண் சரிவு, அது அப்படி கன பணிகள் செய்கிறோம். மருத்துவ பணிகள் அதுகளுக்கு ஒரு கணக்கு வழக்கு இல்லை. குடிநீர் வசதி, வைத்தியசாலைகளுக்கு மருந்துகள், கிணறுகள் கொடுக்குறது, குழாய் கிணறு அமைச்சு கொடுக்குறது, வீடு கட்டி கொடுக்குறது, அப்படி பல பணிகள் ஆடம்பரம் இல்லாமல் செய்கிறோம். மற்றாக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்துறது இல்லை. ஆசிரமத்தால் ஆடம்பரம். இப்போ கூட வவுனியாவில் மன்னர் ரோட்டில் இப்போ ஒரு அறநிலை பாடசாலை கட்டுப்பட்டு கொண்டிருக்கு. இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல் அறநிலை பாடசாலை கட்டுப்பட்டு திறந்திருக்கிறோம். அப்படி பலவிதமான பணிகள் நடக்குது.
ஆரம்பத்துல இந்த நிதி வசதி பொருளாதார வசதிக்காக சிரமப்பட்டுன்னு சொன்னீங்க, இப்ப என்ன மாதிரி இருக்கு?
இப்போ தானாக தான் வருது. ஆரம்பத்தில் விட நாங்கள் பெருசாவிடம் போகிற இல்லை. ஆரம்பத்தில் விட நாங்கள் பெருசாவிடம் போகிற இல்லை, மாறாது கொண்டு தான் செய்கிறது. இப்போ நாங்கள் ஒரு தான் போகிற இல்லை, ஒருத்தரோட காய்க்கிற இல்லை, ஒருத்தர்கிட்ட உதவி செய்யும் கொண்டு கேட்கிற இல்லை. தெய்வீகம் தானாக நடத்தி கொண்டிருக்கு. அதை வச்சு நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். ஒரு குறைவில்லை.
நீங்க அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், அவர் தருவார் கணக்கு வழக்கெல்லாம் எழுதுற இல்லைன்றது, அது எப்படி சாத்தியப்படுது?
ஓ அந் அது இருந்து பார்த்தா தான் தெரியும். இப்போ அந்த காலம் நாங்கள் கூட நினைக்கிறதான், நான் மாதிரி நெல் போட்டு அங்கே போய் எடுத்தார், இங்கே போய் எடுத்தார், அவர் வந்து கொடுத்தாங்க. அப்போ நாங்களும் படிக்கிற நேரங்களில் இது என்ன இப்படி இருக்குமோன்னு பார்க்குறது. ஆனால் அது இப்போ எங்களுக்கு அனுபவத்தின் மூடாக தெரியுது. ஒரு கிழமைக்கு நீயும் இருந்தீங்கன்னா தெரியும் என்ன மாதிரி நடக்குது, என்ன மாதிரி போகுது, என்ன மாதிரி வருதுன்னு தெரியும்.
கணக்கு எழுதுற நீங்க அதை எப்படி அதை செய்யலாமா?
கணக்குகள் ஒன்றுமே நான் எழுதுறேன் கிடையாது, ஒன்றும் செய்யல. ஒரு விதமான எழுத்து கணக்கு ஒன்றுமே வைக்கிறது கிடையாது. மற்ற இடங்கள்னா பேரிடன்னு சொல்லி வச்சிருப்பேன். காலம் தொடக்கம் நேரம் மட்டும் என்ன நடக்குது, இது அந்த கணக்கு வழக்குகள் ஒரு விதமான நியதியும் நான் வைக்கிறேன் கிடையாது, எழுதுறேன் கிடையாது. அது முழுக்க முழுக்க தன்னை அந்த அந்த ஆள் பார்த்துக்கொள்ளும். எனக்கு தேவைக்கு என்னென்ன செய்ய போகிறேனோ அந்த இதுக்கு எனக்கு ஏதோ ஏதோ ஒரு விதத்தில் வரும். அதை கொடுத்து விட்டு நான் பேசாமல் இருக்கிற வழியை அதுக்கு கணக்கு பார்க்க வேண்டியால் அந்த நான் இல்லை.
கிட்டத்தட்ட எத்தனை வயசுல நீங்க இந்த ஆசிரமத்தோட இணைஞ்சு வந்தீங்க?
இது நான் நினைக்கிறேன் ஆறாம் ஆண்டு ஏழாம் ஆண்டு படிக்கிற வந்துட்டு வந்தேன்.
அந்த காலத்துல ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை இருந்திருக்கும், படிக்கணும், ஒரு இடத்துக்கு போகணும், நல்ல நீங்க அதெல்லாம் விட்டுட்டு இதுக்குள்ளேயே
இது நான் அது ஏதோ தெய்வீகம் அப்படி கொண்டு வந்து விட்டது. பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதான், ஆனால் படித்து விட்டு நிற்கிற நேரங்களில் அதில் வந்து சேர்றது பொதுவாக.
இந்த
அதுக்குள்ள வந்து சாமியாரோட நின்று தொண்டார். நான் மட்டும் இல்லை, கன பொடியாரங்க அந்த நான் என்னுடைய இடம் மெல்லெடுத்துறேன். அப்போ அந்த பொடியலும் அதுகளில் கொஞ்சம் ஊக்கமான பொடியல் இருந்தாங்க. அப்போ அவங்களோட வந்து நாங்களும் இதை செய்து கொண்டு போகிறது. எது காலாக்கிரம் வந்து அவங்கள எல்லாரும் இப்போ எல்லாரும் மொழியில் தான், எல்லாரும் மொழியால் தான் இருக்கிறாங்க. என்னை அவர் போகண்டான்னு சொல்லி போட்டார். நீ எவ்வளோ போகண்டா, இந்த பணியை செய்ய உனக்கு அது எல்லாம் சரி வரும் அப்படியே விட்டாச்சு.
இப்ப இந்த பணிகள் எந்த அளவுல போய் கொண்டிருக்கு?
இப்போ இந்த பணினா இன்னும் வளர்ந்து கொண்டு போவதே ஒழிய இன்னும் விட இல்லை, வளர்ந்து கொண்டே போய் கொண்டிருக்கு. இந்த இண்டை கூட இப்போ ஒரு சைக்கிளுக்கு சைக்கிளுக்கு ஒரு விண்ணப்பம் வந்திருக்கு. அப்போ அப்படி இதில் நாங்கள் என்ன பேலன்ஸ் செய்து பேச எடுத்து சைக்கிளுக்கு ஒரு விண்ணப்பம் வந்துருக்கு. அப்போ இதுகளை நாங்கள் பரிசீலனைக்கு எடுத்து அதுக்கு ஒரு சைக்கிள் கொடுப்போம். இப்போ அப்படி வாரதுகளும் நாங்கள் கணக்கு பண்ணி அதுக்குரிய ஒழுங்குகளை செய்து கொண்டிருக்கிறது. இந்த இந்த அருணி பாடசாலைக்கு இன்னும் கூட வாங்கு மேசை போக போகுது. அதோடு அந்த பிள்ளைகளுக்கு ஒரு இந்த ஆடம்பர பொருள், அதாவது அந்த நாட்டியம் இதுகளுக்கு போகிறதுக்கு உடுப்பு இல்லைன்னு சொல்லி அதுக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் காசும் அதோட கூட விட போகுது. அதே மாதிரி இஞ்சாலையும் இந்த புத்தூரில் ஒரு கோயில் திருவிழா நாளை தொடங்குது. அவங்களை போன வருஷம் கொடுத்தாங்க, இந்த வருஷமும் அந்த இதில் கூட விட போகுது. அப்படி ஒவ்வொன்றும் செய்து கொண்டிருக்கிறதானே.
ஒரு அன்னதான பணிக்குன்னு தொடங்கி இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமம், ஆஹ் இந்த சமூக மட்ட பணிகளை செய்கிறதுன்றது எப்படி இருக்கு?
அது சந்தோஷம் தான். ஏன்னா அது இப்போ அதோட வந்து எங்களோட இணைஞ்சாக்கள் எல்லாருக்கும் தெரியும் தன்னதியான ஆச்சிரம் இந்த மாதிரியான பணிகள் செய்யுதுண்டு. அப்போ அவனும் அதை பற்றி மனம் கொன்ற இல்லை. ஐயா இப்போ வந்து தந்தாலும் ஐயா இந்தாங்க அந்நேரம் மிச்சம் நீங்கள் உங்களை பணிக்கு எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்கிறோன்னு இருக்கிறான். அப்படி அவங்களும் அதுகளில் என்னோட சேர்ந்தாக்கள் எல்லாரும் அந்த நிலப்பாடில் இருக்கிறார்கள் தான். இல்லாட்டி இந்த கணக்கு இந்த கணக்கு வழக்குன்னு சொல்லி என்னோட கேட்குறாங்க இல்லை, நான் சொல்ல வேண்டிய அவசரம் இல்லை. ஏன்னா நான் கை நீட்டி ஒன்றும் வாங்காத ஆள். அவைகிட்ட கையை நீட்டி எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு நான் கேட்குறாங்க இல்லை, கை நீட்டி வாங்குறேங்க. யாரும் மினிமம்னா லாஜிக்காக போடும், இல்லாட்டி எங்கே இருந்தால் பிள்ளை இருக்குது, பிள்ளையோட காட்சி போட்டு போட்டுட்டு போவோம். மற்றபடி எனக்குன்னு சொல்லி ஒரு தட்டு நான் கேட்கறது தான். தாரவன் அண்ணா பண்ணிக்கண்டு தருவான். அதை அடுத்து நாங்கள் மற்ற விஷயங்களை செய்து கொண்டு வருவதுடைய இவைக்கு அவைக்குன்னு சொல்லி வருவதற்கு நான் கணக்கு காட்ட வேண்டிய அவசரம் இல்லை, பயமும் இல்லை எனக்கு.
மிகுந்த இடர்பாடான காலத்துல இடையில பணி செய்வீங்க. இப்ப யுத்த காலம், இடப்பெயர்வு காலம், அல்லது பாதம் மூடப்பட்டிருக்கக்கூடிய காலம், அந்த காலம் எல்லாம் எப்படி சவாலா இருந்தது நித்திய அன்னதான பணியை கொண்டு போறதுல?
அது கொஞ்சம் கஷ்டமான, அதுக்கு நெல்லியடியில் ஒரு அஞ்சாறு பேர் இருந்தவ. அவங்க எங்கே போனால் எப்படி போன நான் வந்த நேரங்களும் போய் கேட்டார். அதுவும் கேட்குறேன் எல்லா டைம் இல்லை. அந்த நெல்லியடியில் ஒரு நாலஞ்சு பேர், யாழ்ப்பாணம் ஒரு ரெண்டு மூணு கடை, அதில் போய் கேட்டால் ஏதோ அரிசியை ஏதோ தருவாங்க, நாங்கள் மற்ற போட்டு செய்கிறதா. ஆனால் அந்த நேரம் முருகன் தான் அனுக்கிறவன் தான், இல்லாட்டி இது நடக்காது. அந்த அனுக்கிறத்தின் நிமித்தம் தான் நடந்தது.
இந்த இடத்துல ஒரு அன்னதான பணி செய்யணும் என்றது வந்து எப்படி உங்களுடைய உங்களுடைய ஒரு குருவிட்ட இருந்து வந்தேன்னு சொன்னீங்க. அவருக்கும் அவருக்கும் முருகன் சொல்லியிருப்பாரு இல்ல? என்ன
அது அவர் ரமண மகரிஷிட்ட போனார். அவர் ஆரம்பத்திலேருந்தே அவருக்கு ஒரு சாமியாராக தான் இருந்தவர். திருவண்ணாமலைக்கு போன இடத்துல ரமண மகரிஷி தான் அவரை நீ இந்த இடத்துக்கு போய் நீ இதை செய்யணும்னு சொல்லி விட்டார். அப்போ அவர் அதை அதை கேட்டு வந்து அவர் அதை செய்து கொண்டு வந்தார். அதோடு நாங்களும் போய் சேர்ந்தோன்னா அவர் ஒரு சின்ன கொட்டிலுக்கு இருந்த இந்த ஆனந்தாச்சிரம்னு சொல்லி ஏழு எட்டு மண்டபங்கள் கட்டி ஒரு பெரிய ஒரு இதாக விருட்சம் மாதிரி அதை வளர்த்தவர். இந்த இடர்பாடுகள்ல எல்லாம் உடைஞ்சு உடைஞ்சு இதாக போயிட்டு நாங்கள் இந்தியாவில் வந்து இப்படி ஒன்று செய்து கொண்டு இருக்கிறோம்.
இந்த இடத்துல எப்படி எப்ப வந்தது? ஆனா ஆரம்பத்துல நாம் வரைக்கும் இப்படி எல்லாம் இல்லை, சின்ன பிள்ளை வரைக்கும்.
ஓ சின்ன
இங்க எப்ப வந்தது, என்ன மாதிரி?
இங்கே நாங்கள் தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு வந்தோம். இதுக்குள்ளே எண்பத்தெட்டாம் ஆண்டுலேருந்து அங்கே ஒரு மடத்தில், ஒரு பழைய மடத்தில் சன்னதியான ஆச்சிரம் கொண்டு பேர் போட்டு அதை செய்து கொண்டு வந்தது. சேர்ந்து தொண்ணூத்தஞ்சாம் ஆண்டு ஒரு சின்னனாக கட்டி இதுக்குள்ளே வந்தது. இங்கே வந்து படிப்படியாக இது வளர வளர நாங்களும் இடத்தை பிரிப்பிச்சு கொண்டு போய் இப்படி இவ்வளோ தூரத்துக்கு வந்து கொண்டு வந்திருக்கிறோம்.
இந்த எழுபத்தஞ்சு வயசை நீங்க பூர்த்தி செய்றீங்க. முருகன் அருளால வந்து இந்த பணிகளை தொடர்ந்து இப்ப எல்லாருமே எல்லா விஷயத்தையும் செய்ய இயலாது.
அது தன்னை அதுதான் எல்லாம் தன்னையான் தான். நான் ஒன்றும் நினைச்சு செய்யலாம் என்று கொள்கிறாங்க இல்லை. எம்பெருமான் என்ன எண்ணி இருக்கிறாரோ அதன்படியே நடக்கட்டும்ன்றக்காக தான் நான். மற்றபடி எனக்கு இதால் ஒரு விதமான இதுவும் இல்லை, ஒரு குறைவில்லை. மற்றபடி அந்த ஆள் நினைக்க பறிக்க செய்யுது தருது கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஒருவர்கிட்ட போய் கை நீட்டி நான் கேட்கிறேன் இல்லை. மற்ற வேண்டால் கடிதம் எழுதி போடணும், லெட்டர் போடணும், டெலிஃபோனில் காய்ப்பினோம், எவ்வளவு காரியத்தை செய்தால் ஒருவரிடம் நினைவு விடுறாங்க. நாங்கள் அப்படி இல்லை. வாராக்கட்டையும் சில நேரம் சொல்லியே வர்றது எனக்கு வேண்டாம் தேவையானதான். சில பேர் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம் கடைக்காரர் ஐயா மாதம் மாதம் வாங்கொண்டு சொல்கிறார்கள். நான் சொல்கிறேன் தம்பி எனக்கு தேவையாண்டா அந்த கடை வாசலில் வந்து நிற்கிறேன். அப்போ வே அப்போ வேற கூட மூணு சாமி ஏதோ கஷ்டம் வந்திருக்கிறான்னு. மற்றபடி எனக்கு தேவையில்லைன்னா நான் உன்னுடைய கடை வாசலுக்கு வர மாட்டேன். அப்படி ஒரு சில இடங்களில் நான் தவிர்த்து கொண்டும் பாரு. இந்த முறை கூட ஒரு ரெண்டு மூணு கடையில் நான் சொன்னேன், தம்பி உன்னுடைய சாமானத்தை மற்ற கடைக்காரருக்கு மற்ற ஒருவர்கிட்டையும் நீங்கள் கேட்க வேண்டாம். இல்லை எங்களுக்கு எல்லாம் இருக்கு, கீழே வேணும் என்ன இருக்குது உன்னோட வாங்கி என்ன இருப்பா மேலதிகமாக வாங்கி போட்டு நித்திரையும் கொள்ளாது என்ன என்ன செய்யுது. இப்போ இருக்கிறதே எனக்கு திருப்தியாக கிடக்கு. காசு பணம் இல்லாட்டாலும் பொருளாதார ரீதியாக இல்லாதாலும் திருப்தியாக இருக்குது. அதுகளை குடித்து கொண்டிருக்கிறதுக்கு தான் நான் இப்போ வழிகாத்து கொண்டிருக்கிறேன்.
அதிகமா பேச மாட்டீங்க, இந்த விஷயங்களை வெளியில சொல்ல மாட்டீங்க. இதுக்கு பின்னாலே எல்லாம் என்ன காரணம் இருக்கு?
அது எங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தன்னதியாந்த இடம்னு நான் அதை சொல்லி என்ன செய்கிறது, வாயால் சொல்லி என்ன செய்கிறது, ஒன்றுமே செய்கிறார். அது மாதிரி அமைதியாக இருந்து விட்டால் அது தானா இல்லைன்னு நடக்கும். அப்படி இருக்கிற காரணம் இருக்கிறேன். ஆனால் மனதுக்குள்ளே என்னுடைய சிந்தனை முழுக்க இதே சிந்தனை தான் மனதுக்கு ஓடும். அதுக்கு என்ன செய்யலாம், இதுக்கு என்ன செய்யலாம், அதை செய்யணும், இதை செய்யணும், முருகா அப்படின்னு அந்த சிந்தனையோடு தான் மனம் இருக்குமே ஒழிய ஒரு காலம் மனம் மீறி வெளியால் போவார்.
அந்த இன்னும் நீண்ட காலம் இதே ஆரோக்கியத்தோட இருந்து இந்த பணியை நீங்க செய்யணும்.
அது ஏதோ தன்னதியான அதான் சொல்கிறேன், தன்னதியான எப்போ எப்போ என்னென்ன செய்யணும்னு இருக்கிறாரோ அதன்படியே நடக்கட்டும். நாங்கள்லாம் இதை எதிர்பார்த்து வர இல்லை. ஆனால் அந்த ஆள் கொண்டு வந்து இப்போ இப்படி வச்சுருக்கோம். என்ன கூட புகழ்றது என்ன புகழ்றது இல்லை, நான் செய்கிற பணி தான் இவ்வளோ தூரம் உங்களை கொண்டு வந்து வச்சிருக்கே ஒழிய நான் சாதாரணமான ஆள். அதைத்தான் நான் நினைப்பான்னு சொல்கிறேன். நான் இப்போ ஆச்சிரமத்தில் இருக்கின்ற அப்புறம் நான் பெரியவன் என்று நான் ஒரு காலம் கருதுகிறேன் இல்லை. நான் ஒரு வேலைக்காரன். எனக்குள்ள பணியை நான் இப்போ இவ்வளோ குசிஞ்சிக்கணுன்ட்டு குளிச்சேன்டா பேருந்து போக மாட்டேன். இனிமேல் இப்போ இவ்வளோ சாப்பாடும் பரிமாறி சேவ் பண்ணி அவ்வளோ முடிய மட்டும் நான் ரோட்டில் நிற்க போகிறேன். மற்றபடி மேசையில் இருந்து கொண்டு நான் தான் பெரிய ஆண்டு காட்டி கொண்டிருக்கக்கூடிய வல்லமே என்னட்ட இல்லை. அதனால் அவன் பணி அவன் தாரான், அதை செய்து கொண்டிருக்கிறதான் என்னுடைய விஷயம். இதை வளர்ந்து கொண்டு போகுது, அப்படியே போட்டு நல்லா இருந்துச்சு.
இது மாத்திரமல்ல, இங்கு தயாராகக்கூடிய உணவுகள் என்பதுதான் இன்னும் ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கிறது. நேர்த்தியாக எல்லாமே சரியான முறையிலே சுத்தமாக இவை தயாரிக்கப்படுகிறது. அது மாத்திரமல்ல, இப்படியான சில தொழில்நுட்பங்கள், அடுப்பெல்லாம் தொடர்ந்து எரியணும், வரக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் வந்தா என்ன ஒரு கொஞ்சம் இருங்கோ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படியெல்லாம் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அந்த அளவு தூரம் எல்லாருக்குமே சேர்த்து சாப்பாடு போடுவார்கள். அது மாத்திரமல்ல, இந்த வாழைப்பூ வர இவ்வளவு பேருக்கும் வாழைப்பூ எப்படி வறுக்கிறாங்க, எப்படி கொத்துறாங்கன்றதே பெரிய கேள்வி.
வாழைப்பூ கொத்துறீங்க வர.
ஆனால் அங்கு வரக்கூடிய உணவு என்பது அமிர்தம் போன்றது. ஒவ்வொரு விதமான கறிகளும் அளவாக பரிமாறப்படும். யாருமே கொட்டக்கூடாது, சிந்தக்கூடாது என்பது மிக இறுக்கமான ஒரு நடைமுறையாக இங்கெல்லாம் பேணப்படுகிறது. அவ்வளவற்றையும் மிக நேர்த்தியாக முகாமைத்துவம் செய்வதன் மூலமாகத்தான் இப்படியான எல்லா பணிகளையும் செய்யக்கூடிய வாய்ப்பவை கிடைச்சிருக்குது.
ஆ
இருக்கக்கூடிய கறிகளை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் தான் இந்த பச்சை பாயாசம். சந்நிதியானில் வரக்கூடிய அந்த சுவை என்றது சொல்ல வார்த்தைகளே கிடையாது.
நான் அதாவது ஒரு பெரிய ஒரு அடிக்ட் ஆகிட்டேன் நான் இங்கே வந்து.
அந்த அளவு தூரம் மிக நேர்த்தியாக செய்கிறார்கள். அவர் சொன்ன மாதிரி தான் யாரும் தலைவர், யாரும் தொண்டர், யாரும் குறைந்தவர் கூடியவர் என்ற எந்த விதமான விஷயமே கிடையாது. எல்லா பணிகளிலும் எல்லாருமே சேர்ந்து பங்கு பெற்று இந்த நித்திய அன்னதான பணி என்பது ஒவ்வொரு நாளிலேயும் மிக சிறப்பாக அந்த நேரம் போய் சாப்பிடக்கூடிய ஆட்கள் சரி, கொஞ்சம் தாமதமாக போனாலும் வந்து எல்லாருக்குமே உணவு கிடைக்கக்கூடிய அந்த வசதி என்பது. அதை தாண்டி ஒவ்வொரு நாள்லையும் அங்கே சன்னதியான கோவிலில் வந்து இருக்கக்கூடிய ஆட்களுக்கு காலையில் தேநீர், மாலையில் தேநீர், அதை விட வந்து மூன்று நேர உணவுகள், இப்படியெல்லாம் பரிபாலிப்பது மாத்திரமல்ல, தனியாக ஆலய வளாகத்தில் மாத்திரமல்ல, வேறு வேறு இடங்களையும் வந்து இப்படியான பணிகளை கொண்டு போயிடும். வடை பாயசத்தோட வரக்கூடிய அந்த சாப்பாடு தனி ரகமாக இருக்கும்.
எதிர்கால திட்டம் என்றால் இப்போ ஒரு ஒரு அந்த பொம்பளை பிள்ளை தங்குறதுக்குரிய ஒரு இடங்கள் ஒன்று கட்டுறோம். கட்டுறதுக்கு ஒரு ஆட்கள் காணி தந்திருக்கணும். இப்போ அதை உறுதி முடிஞ்சாச்சு. அப்போ அந்த காணிக்குள்ள ஒரு ஏதோ ஒரு எங்களால் முடிஞ்ச எங்கிட்ட பிள்ளைகள் நூற்றம்பது பேருக்கிட்ட போகுது. நூற்றி சொச்ச பேருக்கு அந்த மாதாந்த நிதி போகுது. முதல் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு கொடுத்து மூவாயிரம் கொடுத்து நாலாயிரம் கொடுத்து இப்போ ஆறாயிரம் ரூபாயில இருக்குது. அன்றைக்கு ஒரு ஒவ்வொரு வருஷம் அந்த கூட்டம் கூட அன்றைக்கு வந்து அழுது கொண்டு இருந்தபடியே இப்போ நாங்கள் நாலாயிரத்தி அஞ்சூறுலேருந்து இப்போ அந்த நிதியை ஆறாயிரம் ஆக்கியிருக்கோம். அப்பயே நாங்கள் யோசிச்சு நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு எங்களுக்குன்னு சொல்லி ஒரு கட்டுற வசதிகள் இருந்தால் அந்த வீட்டு வாடகை தான் கூட கேட்கணும். எல்லா இடமும் வாடகை தான் கூட கேட்டு கொண்டு போயிடும். ஐயாயிரம் ரூபா கூட கேட்கணுமா. அப்போ அதால் எங்களுக்கு பெரிய கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி எனக்கும் நெஞ்சே வந்து கண்ணீர் விட்டு அழுததுகள். அதை பார்த்து இப்போ நாங்கள் அப்படி ஒன்று செய்வோம்னு யோசிச்சு கொண்டு இருக்கோம். ஒரு ஐம்பது அறுபது பிள்ளைகளுக்குண்டாலும் ஒரு ஐம்பது அறுபது ரூமை கட்டி அதை நாங்கள் பராமரிக்க வேணும், கொடுக்க வேணும், செய்ய வேணுன்ற ஒரு எண்ணம் போயிருக்கு. மற்றபடி எங்களது தேவைகள் எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கு. ஒரு விதமான குறைவு இல்லை. நித்தியான பணி என்றாலும் சரி, இந்த உதவி செய்கிற பணிகள் என்றாலும் சரி, எல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கு.
ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாட்கள்லையும் வந்து அங்கே ஆன்மீக நிகழ்வுகள்லாம் இடம்பெறும். ஒவ்வொரு விதமான கலை அம்சங்களுக்கான மேடை வாய்ப்புகளை இங்கே ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். அதை விட ஞான சுடர் வெளியீடு இப்படியே அடுக்கி கொண்டு போகலாம். தனி ஒரு மனிதனாக எப்படி இவரால் மாத்திரம் இது முடிகிறது என்ற கேள்விக்கு பதில் தேடியே ஆக வேண்டும்.
மகேசன் மகேசனோடு நான் ஆரம்ப ஆரம்பத்தொட்டு என்னோட நல்ல மாதிரி வந்தால் என்ன வேணும் சாமின்னு கேட்டு தான் வருவான்.
நான் என்ன செய்ய வேணும், இல்லாட்டி என்ன வேணும் என்று கேட்டு வந்து செய்கிறாளுடைய மற்றபடி நான் அதையும் கேட்கிறேன். ஆனால் அவன் எல்லா விதத்தாலையும் எங்களுக்கு ஆச்சிரமத்துக்கு நியாயமான உதவி செய்கிறார். ஒவ்வொரு முறை இந்த கப்பல் பிரச்சனைகள், சாமான் தட்டுப்பாடுக்கெல்லாம் கருத்துரைக்கு ஒவ்வொரு கப்பல்லையும் தன்னையான ஆச்சிரமத்துக்கு கண்டு கொஞ்சம் சாமான் போட்டு விடுறது, அவங்க வந்து இறக்கி விடுவாங்க. பலவிதமான அறப்பணிகளை ஆற்றுவது வழக்கம். இன்றும் கூட நாகம்பரம் ஆகியும் திருப்பதி மேற்கு திருவிழாவுக்கான அன்னதான பொருட்களை அவர்கள் கோரிக்கை விட்டிருந்தார்கள். கடந்த விழாவும் இந்த கோரிக்கையை விட்டிருந்தார்கள். நாங்கள் அவர்களுக்கு அந்த அன்னதானத்துக்குரிய பொருட்களை கொடுத்திருந்தோம். அதே போன்று ஞானவேலர் ஆலய அறநெறி பாடசாலை நவஞ்சில் கப்பியந்தோட்டம் அவர்களுக்கும் கற்றலுக்கு தங்களது பிள்ளைகளது கற்றல் செயற்பாட்டுக்கு வாங்கு மேசை காணாதென்றும் இந்த கலைஞர்களுக்கு பங்கு பெற்றுவதற்கு அந்த உடுப்புகள் பலவிதமான இதுகளுக்கும் நிதி பற்றாக்குறை இருக்கின்ற காரணத்தால் தங்கள் பிள்ளைகளை பலவிதமான அறப்பணியை செய்து கொண்டிருக்கிறோம். ஒன்று மாணவருக்குரிய குடிநீர் திட்டத்தில் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். பாடசாலைகள் எங்கே இருந்தாலும் குடிநீர் திட்டங்கள் சரியில்லைன்னா நாங்கள் நேராக போய் பார்த்து அதுக்குரிய ஒழுங்குகளை செய்து செய்கிறது. மற்றது கேம்பஸ் மட்டத்தில் படிக்கிற பிள்ளைகள் வடக்கு கிழக்கு எந்த எந்த இருந்தாலும் அவைக்கு மாதம் அந்த நிதி வழங்குகிறது. மற்றது மருத்துவ தேவைகளுக்கு யார் வந்தாலும் அந்த உதவி செய்கிறது. பலவிதமான பணிகள் செய்கிறோம். ஆனால் இதில் என்னத்தை நான் சொல்கிறேன்னு தான் தெரியல. மற்றபடி எங்கே வந்தாலும் நாங்கள் நேரடியாக போய் இப்போ மலையாமண்டா நான் நேராக போகிறேன். ஒவ்வொரு மற்ற மதுரையில் ஒரு சிறுவர் இல்லம் பராமரிக்கிறோம், பொம்பளை பிள்ளை அந்த இல்லம். அந்த கட்டடம் இல்லாமல் இப்போ கட்டடம் கட்டுப்பட்டது. நாங்கள் அந்த கீழ்த்தளம் முழுக்க தன்னையான ஆச்சிரம் தான் கட்டி கொடுத்தார். ரெண்டு தளம் கட்டி இப்போ அங்கே தான் கொண்டு இருக்கணும் அந்த பிள்ளைகள் எல்லாம். அப்படி மற்றபடி சகல பணியும் நடக்குது. பணிகளை நான் பெருசாக சொல்கிறேன் இல்லை.
இப்படியான நிகழ்வுகள்லாம் முடிந்ததுக்கு பிற்பாடு இந்த ஆச்சிரம வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆலயத்திலே பூஜை வழிபாடுகள் எல்லாம் இடம்பெறும். அதற்கு பிறகுதான் இங்கே வரக்கூடியவர்களுக்கான நித்திய அன்னதான பணி முன்னெடுக்கப்படும்.
கோயிலுக்கு போய் நான் ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இதுலேருந்து கோயிலுக்கு இதுலேருந்து கும்பிடுவேன், அவ்வளோதான். மற்றபடி கோயில்களுக்கு ஒரு விதமான கோயில்களுக்கு நான் போகிறதில்லை. Nallur க்கும் போகிறதில்லை. ஒரு போகிற கதிராமம் உகந்த மற்ற இங்கே மற்றபடி வெளியில் எங்கேயும் போகிற நேரங்கள் அந்த கோயில்களுக்கு அன்றைக்கு போய் சிலாபத்தில் போய் திருவாசகமுற்றவர்களுக்கு போனான். அப்படி நான் செய்கிற பணியை செய்கிறதுக்கு போகிற வழியும் மற்றபடி ஒரு விதமான கோயில்களுக்கு நான் போகிறதில்லை.
அத்தோடு வெள்ளிக்கிழமைகளில் இந்த அறுபத்து மூன்று நாயன்மார்கள் இந்த சமயத்துக்கு பணியாற்றியிருக்கார்கள். அப்போ அவர்களுக்கு உணவு கொடுப்பதை போல பாவனை செய்து அறுபத்து மூன்று பேருக்கு முதலிலே வந்து உணவு பரிமாறப்படும். அதிலும் குறிப்பாக அவர்களெல்லாம் சிவ அடியார்களாக அல்லது சிவனுடைய ஒரு உருவமாக அவர்கள் பார்க்கப்பட்டு அவர்களுக்கு உணவு படைக்கப்படும். பூ, அதை தவிர வெற்றிலையிலே வாழைப்பழம், தட்சணை எல்லாம் வைக்கப்பட்டு அவர்கள் வணங்கப்பட்டு அன்னதானம் வழங்கப்படுகிற முறைமை என்பது இன்னுமே ஒரு ஆச்சரியத்தை அகலவிரிப்பது போன்று இருந்தது.
நாங்கள் பிச்சைக்காரர். இப்போ சரி, நான் பிச்சைக்காரன் தான், வேலைக்காரன் தான். நான் முதலாளி என்ற ஒரு காலம் நான் சொல்கிறேன். முதலாளி அங்கே உள்ளே இருக்கிறேன். நான் பிச்சைக்காரன், நான் வேலைக்காரன். குருநாதன் நான் எல்லாம் ஆள வைத்தான் எங்கள் குருநாதன். உன்னை வினை நீக்கிவிட்டான் எங்கள் குருநாதன். மூவருக்கும் அறிய ஒன்னான் எங்கள் குருநாதன். நன்மை தீமை அறியாதான் எங்கள் குருநாதன். நான் தானாய் விளங்குகின்றான் எங்கள் குருநாதன். முருகா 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 முருகா. என்னட்டியே வந்து கேட்பான், ஆறு அந்த மூணு சாமி நான் சொல்கிறாங்க, பின்னுக்கு நிற்கிற போய் பாருப்பேன். உண்மை பொய் பேச வேண்டிய அவசரம் எனக்கு இல்லையப்பா. இந்த இந்த சாமான் இல்லை, இந்த சொத்து இல்லை, இந்த இது இல்லை, அதெல்லாம் அந்த ஆள் தருது. இப்போ வந்தால் கண்ணுக்கு முன்னால் தந்து கொண்டு இருக்கு.
அன்னப்பணியோடு சேர்த்து அறப்பணி செய்யக்கூடிய இப்படிப்பட்ட மகான்கள், அவர் சொல்லக்கூடிய நிறைய விஷயங்கள் வாழ்க்கைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவை. இருபது வருடங்களுக்கு மேலாக கோவிலுக்கு போகவில்லை, யார்கிட்டையும் கை நீட்டி வாங்குறதில்லை. வரக்கூடிய அந்த விஷயங்களை வைத்துக்கொண்டு சந்நிதியான் கொடுக்கிறான், அதன் மூலமாக இந்த பணிகளை செய்கிறேன் என்று சொல்லி எங்களுடைய சமயத்திலே சரி அல்லது இந்த நெறிமுறைகளிலே சரி இப்படியானவர்கள் இருக்கிற போதுதான் அது இன்னுமே செழுமை பெறுகிறது. எழுபத்தைந்து ஆண்டுகளை இந்த மண்ணிலே பூர்த்தி செய்யக்கூடியவர் இன்னும் பல காலம் இந்த பணிகள் செய்ய வேண்டும். இப்படியான விஷயங்களிலே ஆழ்ந்த ஈடுபாட்டோடு பயணிக்க வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அருள் புரிய வேண்டும் என்று சொல்லி அவருடைய இந்த பிறந்த நாளிலே நாங்களும் சேர்ந்து வாழ்த்துவோம்.
இன்றைக்கு காலம் கூட இந்த ஃபோனை பார்த்தா தெரியும், எனக்கு ஒளிய முறை இல்லை. ஒரு லட்சம் ரூபா தான் கிடந்தது. இப்போ நாளை நாளைக்கெல்லாம் காசு போ போடணுமே, என்ன செய்யணும்னு இருக்கு. பேருந்து பார்க்குறேன்னு இப்போ ஒரு லட்சம் ரூபா வந்திருக்கு. ஆறு போட்டான் ஆறு போட்டான்னு எனக்கு தெரியாது. இப்போ ரெண்டு லட்சம் ரூபா கிடக்கு. ஆறாயிரம் ரூபா படி பார்த்தாலும் முப்பது பேர் முப்பத்தஞ்சு பேருக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் உண்மை. நீங்கள் நியாயங்க நான் எடுத்து வச்சு பேசினமான்னு நிற்கக்கூடாது. அவ்வளவும் முருகனுடைய உண்மையான விஷயம்தான் இங்கே நடக்கிறது. எனக்கு ஒளிய மறவில்லை. ஒருத்தருக்கு நான் பொய் சொல்லி புழுக போகணுமோ இல்லாட்டி பெருசாக சொல்லணுன்ற கட்டாயம் எனக்கு இல்லை.
இந்த மாதம் முப்பத்தி ஓராம் திகதி அவருக்கு பிறந்த நாள். ஆகவே இன்னும் சேரும் சிறப்போடு இந்த பணிகள் அவருடைய உடல்நலம் எல்லாம் சிறக்க வேண்டும் என்று சொல்லி முருகப்பெருமானிடத்திலே பிரார்த்தனை செய்து கொள்வோம்.